தேசிய அளவிலான குவான்கிடோ போட்டியில் மூன்று தங்கம் உட்பட எட்டு பதக்கங்கள் வென்று தி கோல்டன் ஸ்டார் அகாடமி மாணவர்கள் அசத்தல். ருமேனியா நாட்டில் நடைபெறவுள்ள சர்வதேச போட்டிக்கு கோவை மாணவி தேர்வு. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பத்வாத்தி நகரில் ஏழாவது தேசிய அளவிலான குவான்கிடோ போட்டி கடந்த பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி நடைபெற்றது. இந்தியாவிலிருந்து இருபதற்கும் மேற்பட்ட மாநிலங்கள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் தமிழ்நாடு அணி சார்பாக கோவை தி கோல்டன் ஸ்டார் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் ஃபைட்டிங், குவாவன், வெப்பன்ஸ் ஆகிய மூன்று பிரிவுகளில் கோவையைச் சேர்ந்த ஒரு மாணவி உட்பட மூன்று பேர் மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலம் என எட்டு பதக்கங்களை வென்று அசத்தினர். இந்நிலையில் வெற்றி பெற்ற பதக்கங்களுடன் கோவை திரும்பிய தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி நிறுவனர் மற்றும் தலைமை பயிற்சியாளர் சதீஷ் மற்றும் மாணவர்களுக்கு குவான்கிடோ கோவை மாவட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் பெற்றோர்கள் கோவை விமான நிலையத்தில் மாலை அணிவித்து உற்சாகமாக வரவேற்றனர். தேசிய அளவில் நடைபெற்ற போட்டியில் முதலிடம் பிடித்த மாணவி ஐரோப்பா ருமேனியா நாட்டில் நடைபெறவுள்ள சர்வதேச போட்டிக்கு தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஹாய், நான் Mahalakshmi, Srishti Vidyalaya matriculation higher secondary ஸ்கூலில் லெவல்த்து படிச்சுட்டு இருக்கேன். நான் ஒரு சிக்ஸ் இயர்ஸாக த கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில் மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுட்ருக்கேன். ரீசெண்டாக சாட்டர்டே அண்ட் சண்டேயில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடந்த குவான்கிடோ நேஷ்னல்ஸில் மூணு ஈவெண்ட்டில் நான் மொத்தம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஃபைட் ஃபைட் வெப்பன், குவான் ஃபைட்டில் வந்து கோல்டு, வெப்பனில் வந்து சில்வர், கட்டாவில் வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மொத்தம் nineteen plus states, three thousand students participate பண்ணியிருந்தாங்க. இதில் நான் மிடல் மெடல் வின் பண்ணதில் நான் ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இது ரொம்ப ஹெல்ப் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் தமிழ்நாடு குவான்கிடோ அசோசியேஷனுக்கும் குவான்கிடோ அசோசியேஷனுக்கும் கோயம்புத்தூர் குவான்கிடோ அசோசியேஷனுக்கும் ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். எனக்கு பெஸ்ட் ட்ரைனிங் கொடுத்த த கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி சதீஷ் மாஸ்டருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். என்னை ரொம்ப ப்ரௌட் ப ரொம்ப சப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சுட்டு சிருஷ்டி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஒரு லாஸ்ட்டு டூ த்ரீ இயர்ஸாகவே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்ருக்காங்க. இனி வர ஃப்யூச்சர்லேயும் வந்து இனி வர ஃப்யூச்சரில் வந்து எஜுகேஷனுக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் இன்னும் ரொம்ப விளையாட்டு வீரர்களுக்கு தமிழ் தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணால் இன்னும் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு எ எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணும்.
Thank you.
வணக்கம், என் பேர் நிவர்ஷா. நான் premier Vidya Vikas matriculation higher secondary ஸ்கூலில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஜனவரி சிக்ஸ்டீன், செவன்டீன், எயிட்டீன் பகவதி நகர், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் செவன்த் நேஷனல் குவான்கிடோ சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. அதில் குவான், வெப்பன், செமி கான்டாக்ட், full contact ஈவெண்ட்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. அதில் நான் குவான் வெப்பன்கிற ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி குவானில் செகண்டும் வெப்பனில் ஃபஸ்ட்டும் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணனால யூரோப்புங்கிற ஒரு கண்ட்ரியில் ரோமேனியாங்கிற ஒரு நகரத்தில் வந்து வேர்ல்டு குவான்கிடோ அசோசியேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் நான் செலக்ட் ஆயிருக்கேன். நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். எங்கள் திருநாவுக்கரசு மாஸ்டர் என்கரேஜ் பண்ண திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் மாஸ்டருக்கும், என்னை சப்போர்ட் பண்ணது Satish sir, Franklin Benny sir, அப்புறம் அபி மாஸ்டருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு குவான்கிடோ அசோசியேஷன், அப்புறம் கோயம்புத்தூர் குவான்கிடோ அசோசியேஷன், அப்புறம் என்னோட ஸ்கூலுக்கும் ரொம்ப பெருமை சேர்த்திருக்கேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், இன்றைய காலகட்டத்துக்கு எல்லா பெண்களும் தற்பா தற்காப்பு கலையை கற்றுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், நான் பிருத்விராஜ். நான் ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கடந்த ஏழு வருஷமாகவே நான் அந்த கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்று வரேன். போன சாட்டர்டே சண்டே ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடந்த செவன்த்து நேஷ்னல் குவான்கிடோ சாம்பியன்ஷிப்பில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அதில் மொத்தம் நாலு ஈவெண்ட்ஸ், நான் ரெண்டு ஈவெண்ட்ஸில் கலந்துக்கிட்டேன். செமி கான்டாக்ட் ஃபைட், அதுக்கப்புறம் வெப்பன்ஸ். செமி கான்டாக்ட் ஃபைட்டில் நான் வந்து சில்வரும், வெப்பன்ஸில் நான் வந்து பிரான்ஸ் மெடலும் அடிச்சிருக்கேன். இதுக்கு சப்போர்ட் பண்ண என் பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் தமிழ்நாடு குவான்கிடோ அசோசியேஷன் அண்ட் கோயம்புத்தூர் குவான்கிடோ அசோசியேஷனுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் த கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமிக்கும் த ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you.
ஒவ்வொருத்தரா போடுங்க, ஒவ்வொருத்தரா போடுங்க. கொடுத்து கொடு கொடு கொடுங்க. மாஸ்டர் வாங்கிக்க. மொத்தம் கொடுங்க. எட்டு நிமிஷம் மொத்தம் கொடுத்துருங்க. அவனுக்கு பாப்பா பையனுக்கு பேரனுக்கு. இப்போ தள்ளிங்க. வரலையா? ரெண்டு இன்னும் ரெண்டு செகண்ட் வச்சு போதும். ரெண்டு செகண்ட். தம்பி இங்க, தம்பி இங்க பாருங்க. வேண்டாம், ஒரு சளிவா இதுல. இது டைட்டில் அந்த என்ன மெடல் டீட்டெயில் நீங்கள் அனுப்பிச்சு. எட்டு மெடல் இல்லையா? எட்டு மெடல்.